tamilagam மற்றும் கேரள மாநிலத்தை சேர்ந்த 176 ரோட்டரி சங்கத்தின் தலைவராக வழக்கறிஞர் சுந்தரவடிவேலு தேர்வு. வரும் ஜூலை 1ஆம் தேதி பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக அறிவிப்பு. கோவை பந்தயசாலை பகுதியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வழக்கறிஞர் சுந்தரவடிவேலு கூறும்பொழுது, ரோட்டரி 3201 அமைப்பின் கோவை, பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுபுழா மற்றும் இடுக்கி ஆகிய மாவட்டங்களில் உள்ள 176 ரோட்டரி சங்கங்களின் ஆளுநராக தன்னை தேர்வு செய்துள்ளனர். இதற்கான பதவி பிரமாண விழா கோவை ஈச்சனாரியில் உள்ள தனியார் அரங்கில் வரும் ஜூலை 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் இந்த 176 ரோட்டரி சங்கங்களின் பிரதிநிதிகள், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள ரோட்டரி சங்க பிரதிநிதிகள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறினார். இதற்காக தற்போது ஆளுநராக உள்ள கேரள மாநிலத்தை சேர்ந்த விஜயகுமார் இங்கு வந்து தனக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த 176 ரோட்டரி சங்கங்களில் சுமார் 8000த்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் உள்ளனர். இவர்கள் மூலமாக பெறப்படும் நிதியினை கொண்டு பல்வேறு திட்டங்களை வழிநடத்த இருப்பதாகவும், நான் ஆளுநராக பதவியேற்ற பின்னர் தனது முதல் திட்டமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தோடரின மலைவாழ் மக்களுக்கு வீடு கட்ட அதற்கான வசதிகளை ஏற்படுத்தி வீடு கட்டித்தர உள்ளதாகவும், இரண்டாவதாக கோவையில் உள்ள கௌஷிகா நதியை மீட்டு எடுக்க வேண்டும். கௌஷிகா நதி என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான குருடி மலையில் இருந்து உற்பத்தி ஆகி 54 கிலோமீட்டர் பயணம் செய்து காவிரியில் கலக்கும் ஒரு வகை நதியாக இருந்தது. காலப்போக்கில் இந்த நதியின் வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பு செய்து தற்போது இந்த நதி இறந்த நிலையில் உள்ளது. இதனை மீட்டெடுத்து உயிரூட்டப்பட உள்ளதாக கூறினார். மூன்றாவது திட்டமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு சைபர் கிரைம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் 3 மொழிகளில் ஒரு கையேடு வடிவமைத்து உள்ளதாகவும், இதற்கு சைபர் சாம்பியன்ஸ் என்று பெயரிட்டுள்ளதாகவும், இதனை அனைத்து பள்ளி மாணவர்களிடமும் வழங்கி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும், நான்காவது திட்டமாக கல்லூரிகளில் பயிலும் மாணவிகளின் தாய் தந்தையர் கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் தவிக்கும் மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வி உதவிகள் வழங்க உள்ளதாகவும், இதற்காக முதற்கட்டமாக நிர்மலா கல்லூரி மாணவிகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளதாகவும், இனிவரும் காலங்களில் இதேபோல பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Garuda Voice.